அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மேலை நாட்டு கிறிஸ்தவர்களினுடைய தமிழ் பணி அப்படின்ற பொருண்மையில தான் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆளுமைகளை குறித்த காணொலியை நான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டு வரேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதனுடைய தொடர்ச்சியாக வீரமாமுனிவர் அவர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு முன்பாக இரண்டு நபர்களை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். ஹென்றி ஹங்கஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹென்ரிக் அடிகளார், இல்லை அப்படின்னா தத்துவ போதகர் அப்படின்னு போற்றக்கூடிய ராபர்ட் டி நொபலி, இந்த ரெண்டு நபர்களை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். இன்று மூன்றாவது நபரா வீரமாமுனிவர் பற்றிய பதிவை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க வீடியோவை முழுமையா பார்க்கலாம். வீரமாமுனிவர் பிறந்த நாடு வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். அந்த இத்தாலி நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் காஸ்தி கிளியோன். அதை வந்து கேசுதி கிளியோன் அப்படின்ற ரெண்டு சொல்லாலையும் அழைச்சிருக்கிறாங்க. காஸ்தி கிளியோன்னாலும் சரிதான், கேசுதி கிளியோன் அப்படின்னு அழைச்சாலும் சரியானது தான். இவருடைய இயற்பெயர் எல்லாருக்கும் பரிச்சயமான நபர் தான் வீரமாமுனிவர். இவருடைய இயற்பெயர் வந்து கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. பெற்றோருடைய பெயர் கொண்டல் போபெஸ்கி, எலிசபெத். இந்த இருவருக்கும் மகனாக பிறந்தவர் தான் வீரமாமுனிவர். இவருக்கு தெரிந்த மொழிகள் அப்படின்னு பார்க்குறப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மொழிகள் தெரிஞ்சிருக்கு. இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம், ஈரானியம், ஜெர்மன், இப்படி கிட்டத்தட்ட ஒன்பது மொழிகளுக்கு பக்கம் தெரிந்த ஒரு நபராக வீரமாமுனிவர் இருந்திருக்கிறாங்க. இவருக்கு தமிழை வந்து சொல்லி கொடுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை சுப்ரதீப கவிராயர் தான் வீரமாமுனிவருக்கு வந்து தமிழை வந்து சொல்லி கொடுத்துருக்கிறாரு. இவருக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ வீரமாமுனிவர், இது வந்து பார்த்தீங்கன்னா மதுரை தமிழ்ச்சங்கம் வழங்கிய பெயர் தான் வீரமாமுனிவர். ஏன்னா அவருடைய இயற்பெயர் நம்ம முன்னாடியே பார்த்தோம், கான்ஸ்டான்ட் ஜோசப் பெஸ்கின் பார்த்தோம். தமிழ் சிறுகதையினுடைய முன்னோடி, தமிழ் உரைநடையினுடைய தந்தை, எல்லல் இலக்கிய வழிகாட்டி, உரைநடை இலக்கிய முன்னோடி, திருமதுரை செந்தமிழ் தேசிகர், மொழிபெயர்ப்பு துறையின் வழிகாட்டி, தமிழ் அகராதியின் தந்தை, ஒப்பிலக்கண வாயில், தொகுப்பு பணியின் வழிகாட்டி, திருக்குரு, வீர ஆரிய வேதியன், மலர்களின் தந்தை, தமிழ் மொழியின் தாந்தே, இது எல்லாமே வீரமாமுனிவருக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள். இவருடைய பெயர் மாற்றம் இது வந்து ஒரு பெரிய என்ன சொல்றது அவ்வளோ ஒரு டக்குன்னு வந்து இவருக்கு இந்த பெயர் வந்து கிடைக்கல. அதனால தான் பெயர் மாற்றம் அப்படின்ற அடிப்படையில் அந்த தலைப்பை நான் தேர்வு செஞ்சிருக்கிறேன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல ரொம்ப ஒரு புலமை பெற்று விளங்கியிருந்தனால இலக்கணம், இலக்கியம், அகராதி இதெல்லாம் படைத்து தமிழுக்கு வந்து ஒரு பெருமையை தேடி தந்திருக்கிறாரு. அதனால தன்னுடைய பெயரை வந்து தைரியநாத சாமி அப்படின்னு முதல்ல மாற்றி வைக்கிறாரு. பின்னாடி அந்த பெயர் வந்து வடமொழி அப்படின்றதுனால தமிழ் கற்றதுனாலும் தன்னுடைய இயற்பெயரினுடைய பொருளை வந்து தழுவி செந்தமிழ்ல வந்து வீரமாமுனிவர் அப்படின்னு பேரை வந்து மாற்றிக்கிறாரு. அதுவே பின்னால நிலை பெற்றது. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ கிறிஸ்துவ மதத்தை பரப்பக்கூடிய நோக்கில் ஆயிரத்தி எழுநூற்று ஒன்பதாம் ஆண்டு இயேசு சபையினுடைய குருவான இவர் ஆயிரத்தி எழுநூத்தி பத்துல தமிழகத்துக்கு தன்னுடைய முப்பதாவது வயதுல வராரு. எழுத்து சீர்திருத்தம் செய்தவர், அதுவும் குறிப்பா குறில் எழுத்துக்களையும் நெடில் எழுத்துக்களையும் வேறுபடுத்தி அதை வந்து மாற்றம் செஞ்சிருக்கிறார். ஏன்னா எழுத்து சீர்திருத்தத்துல ரொம்ப முக்கியமானவர்கள் வந்து வீரமாமுனிவரும் பெரியார், எம்ஜிஆர் இவங்க எல்லாமே எழுத்து சீர்திருத்தத்தை செய்தாங்க. அதுவும் குறிப்பா இவரு அந்த எகர ஒகர வேறுபாடுகளை முழுமையா தெளிவுபடுத்தினவர் யாருன்னா வீரமாமுனிவர் தான். நிறுத்தற்புள்ளி, முற்றுப்புள்ளி போன்ற குறியீடுகளை தமிழுக்கு அறிமுகப்படுத்தி அந்த வாக்கியங்களை வந்து எளிமையா மாத்தினது யாருன்னா வீரமாமுனிவர். கவிதை வடிவில் இருந்து வந்த தமிழ் இலக்கிய இலக்கணங்களை எளிய உரைநடையாக மாற்றம் செஞ்சவர். தேம்பாவணி காப்பியத்திற்கு வீரமாமுனிவரே உரை வடித்துள்ளார். திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப்பிடம் திவானாக பணிபுரிந்தார். ரெண்டே மாதங்கள்ல உருது மொழியை கற்று தேர்ந்திருக்கிறாரு. இலக்கிய சுவடிகளை பல இடங்கள்ல சென்று தேடி எடுத்ததுனால இவருக்கு சுவடி தேடும் சாமியார் அப்படின்ற ஒரு பெயரும் இருந்திருக்கு. இவர் கடைசியா இறந்த இடம் எங்க அப்படின்னா அம்பலக்காடு. இது வந்து நிறைய விவாதத்துக்குரியதா இருக்கு. நிறைய இடங்களுடைய பெயரை வந்து சொல்றாங்க. ஆஹ் இஸ்மத் சன்னியாசி அப்படின்னு இவர் வந்து அழைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பட்டம் பெற்றிருக்கிறாரு. இவருடைய எளிமையும் துறவையும் கண்டு வியந்த சந்தா சாஹிப் வந்து பாத்தீங்கன்னா இஸ்மத் சன்னியாசி அப்படின்ற ஒரு பட்டத்தை வீரமாமுனிவருக்கு கொடுக்கிறாரு. ஆஹ் இந்த பட்டத்தை வந்து கொடுத்தவர் யாருன்னா திருச்சியை ஆண்ட சந்தாப் சாஹிப். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவருடைய இதை முன்னாடி நம்ம பார்த்தோம். இந்த சந்தா சாஹிப் தான் வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட திவானா வேலை பார்த்துருக்கிறாரு. அதனால அந்த திவானா வேலை பார்க்குறப்போ அந்த சந்தா சாஹிப் கொடுத்த பட்டம் தான் வீரமாமுனிவருக்கு இஸ்மத் சன்னியாசி. இந்த இஸ்மத் சன்னியாசி அப்படின்றது வந்து ஒரு பாரசீக சொல். இதனுடைய தமிழ் அர்த்தம் என்னன்னா நீ வந்து ஒரு தூய துறவி அப்படின்ற அடிப்படையில அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. காப்பியம் அப்படின்னு பாக்குறப்போ தேம்பாவணி அப்படின்ற ஒரு காப்பியத்தை எழுதியிருக்கிறாரு. இது வந்து கிறிஸ்துவ சமயத்தாரினுடைய கலைக்களஞ்சியமா போற்றப்படுது. சிற்றிலக்கியம் அப்படின்னு பாக்குறப்போ திருக்காவலூர் கலம்பகம்.
முதன் முதல்ல பெண் தெய்வத்தின் மீது பாடப்பட்ட கலம்பகம் எதுனா அது திருக்காவலூர் கலம்பகம் தான். கித்தேரி அம்மாள் அம்மானை, அடைக்கல நாயகி வெண்பா, அன்னை அழுங்கல் அந்தாதி, கருணாகர பதிகம், இது எல்லாமே சிற்றிலக்கியம் சார்ந்து எழுதியிருக்கிறாரு. உரைநடைன்னு பார்க்குறப்போ வேதியர் ஒழுக்கம், வேத விளக்கம், பேதகம் மறுத்தல், லூத்தர் இனத்து இயல்பு, ஞான கண்ணாடி, வாமன் கதை, இது எல்லாம் உரைநடை சார்ந்தது. இலக்கணம் அப்படின்னு பார்க்குறப்போ குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படக்கூடிய தொன்னூல் விளக்கத்தினுடைய ஆசிரியர் இவர் தான். கொடுந்தமிழ் இலக்கணம், தமிழ்ல முதன் முதலாக பேச்சு தமிழ் வடிவத்தை விரிவா சொல்லக்கூடிய நூல் எதுனா அந்த கொடுந்தமிழ் இலக்கணம். இன்னொன்னு செந்தமிழ் இலக்கணம் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு நூலை இலக்கணம் சார்ந்து எழுதியிருக்கிறாரு. மொழிபெயர்ப்புன்னு பார்க்குறப்போ திருக்குறளினுடைய அறத்துப்பால், பொருட்பால் ரெண்டைத்தையும் லத்தீன் மொழியில மொழிபெயர்த்திருக்கிறாரு. திருக்குறள் மட்டும் இல்லாம தேவாரம், திருப்புகழ், நன்னூல், ஆத்திச்சூடி இந்த நூல்கள் எல்லாம் பிற ஐரோப்பிய மொழிகள்ல மொழிபெயர்ப்பு செஞ்சு வெளியிட்டிருக்கிறாரு. கொடுந்தமிழ் இலக்கணம் லத்தீன், ஆங்கிலம் இந்த ரெண்டு மொழிகள்லையும் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கு. இந்த நூல் தான் கால்டுவெல் எழுதிய திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்ற ஒரு நூல் எழுதுவதற்கு இது வந்து ஒரு உதவியா இருந்திருக்கு. அதே மாதிரி பரமார்த்த குரு கதையை ஆங்கிலத்திலும் லத்தீன்லையும் மொழியாக்கம் செஞ்சிருக்கிறாரு. அகராதி பணின்னு பார்க்குறப்போ சதுர அகராதி தான் வந்து முதல்ல அகராதி, முதல் அகராதி தமிழ்ல தோன்றிய முதல் அகராதி எது அப்படின்னா சதுர அகராதி. அதை வந்து உருவாக்குனது வீரமாமுனிவர். அதுல வந்து பெயர், பொருள், தொகை, தொடை அப்படின்ற அந்த நான்கு பிரிவின் அடிப்படையில இந்த சதுர அகராதியை வடிவமைச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தமிழ் லத்தீன் அகராதி, போர்த்துகீசியம் தமிழ் லத்தீன் அகராதி, இது மாதிரி ஒரு மூன்று அகராதிகளை வெளியிட்டிருக்கிறாரு. ஏளன இலக்கியம், அதாவது பாத்தீங்கன்னா அந்த ஏளனம் அப்படின்னா அந்த எல்லல்னு சொல்லுவாங்க, அந்த கிண்டல் அடிக்கிறது அப்படின்றது சொல்லுவாங்க, கேலி செய்யறது அப்படின்ற அடிப்படையில பரமார்த்த குருகதையை எழுதியிருக்கிறார். அதுதான் தமிழ்ல வெளிவந்த முதல் ஏளன இலக்கியம். தொகுப்பு பணின்னு பார்க்குறப்போ தமிழ் செய்யுள் தொகை அப்படின்னு ஒரு நூலை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மருத்துவ நூல்களா கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நூல்களை எழுதியிருக்கிறாரு. அஹ் நசகாண்டம், நவரத்தின சுருக்க மாலை, மகாவீரிய சிந்தாமணி, வைத்திய சிந்தாமணி, சுரமஞ்சரி, பூவரசங்காய் எண்ணெய், மேகநாத தைலம் கலிவெண்பா, பஞ்சாட்சர மூலி எண்ணெய், அது வந்து ஆனந்த களிப்பு, சந்துரு சங்கார எண்ணெய், நொண்டி சிந்து, வீரமெழுகு, மூப்பு சுதந்திரம், அதுவும் வந்து நொண்டி சிந்து, அனுபோக வைத்திய சிகாமணி, வீரிய சிந்தாமணி, இது வந்து இரண்டாம் பாகம் வெளியிட்டிருக்காரு. குணவாடகம், நி நிலக்கண்ணாடி, இப்படி ஒரு பதினைந்து மருத்துவம் சார்ந்த நூல்களை எழுதியிருக்கிறாரு. வீரமாமுனிவர் தொடர்பான நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ வீரமாமுனிவர் முனிவரின் வரலாறு அப்படின்ற பெயர்ல முத்துசாமி பிள்ளை எழுதியிருக்கிறாங்க. வீரமாமுனிவரினுடைய தொண்டும் புலமையும் அப்படின்ற பெயர்ல ச ராசமாணிக்கம் அவர்கள் வந்து ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. வீரமாமுனிவருடைய சரித்திரம் அப்படின்ற பெயர்ல முத்து சாமி பிள்ளை, அங்க தவறா இருக்கு, முத்துசாமி பிள்ளை வந்து வீரமாமுனிவருடைய சரித்திரம் அப்படின்ற பெயர்ல வெளியிட்டிருக்கிறாரு. அறிஞருடைய பார்வையில வீரமாமுனிவரனுடைய பாராட்டுதல் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ, அ சாரமா தேம்பாவணியை தொடினும் தமிழ் மணம் கமழும் என் கரமே அப்படின்னு கவியோகி சுத்தானந்த பாரதியார் வந்து தேம்பாவணியை புகழ்ந்து சொல்லியிருக்கிறாரு. தமிழ் மாலைகளில் ஒரு வாடாத கற்பக மாலை காணப்படுகிறது. அதுவே தேம்பாவணி என்னும் பெருங்காப்பிய மாலை அப்படின்னு கவியோகி சுத்தானந்த பாரதியை மறுபடியும் பதிவு செஞ்சிருக்கிறாரு. சீவக சிந்தாமணிக்கு இணையான காப்பியமாகும், அதாவது காவியமாகும், காப்பியமாகும் அப்படின்னு யார் சொன்னதுன்னா பூர்ணலிங்கம் பிள்ளை வந்து சொல்லியிருக்கிறாரு. தமிழ் இலக்கியத்தில் தலை சிறந்த நான்கு காவியங்களில் தேம்பாவணியும் ஒன்று அப்படின்னு கால்டுவெல் வந்து பதிவு செய்கிறாரு. தேம்பாவணி தமிழ் அன்னையின் கழுத்தில் வாடாத மாலையாக திகழ்கிறது. காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையாக காட்சியளிக்கிறது. தொன்னூல் பொன்னூலாக விளங்குகிறது அல்லது இலங்குகிறது. சதுரகராதி முத்தாரமாக மிளிர்கிறது. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார். இது எல்லாமே வீரமாமுனிவர் பற்றிய அறிஞர்கள் மத்தியில அவருக்கு அஹ், சொல்லக்கூடிய மேற்கோள்களா இதெல்லாம் பார்க்கப்படுது. அஹ், இந்த தகவலோட வீரமாமுனிவருடைய பங்களிப்பை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொளியில அடுத்த மேலை நாட்டு அறிஞர்களோடு சந்திப்போம். நன்றி.